திருமணஞ்சேரியில் மின்கம்பி அறுந்து விழுந்ததில் இருவர் மீது மின்சாரம் பாய்ந்ததில் குத்தாலம் அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். மயிலாடுதுறை மாவட்டம் குத்தாலம் தாலுகா திருமணஞ்சேரி கன்னியம்மன் கோவில் சுமார் 30க்கும் மேற்பட்ட குடும்பத்தினர் வசித்து வருகின்றனர். அங்கு மின்கம்பங்கள் பழுது அடைந்து உள்ளது. மின்கம்பத்தில் கம்பி வெளியே தெரியும் அளவிற்கு உள்ளது. கைக்கு எட்டிய உயரத்திற்கு மின்கம்பி செல்வதால் மிகவும் ஆபத்தான நிலையில் உள்ளது. தெருக்களில் உள்ள மரக்கிளைகளில் மேல்பட்டு மின்கம்பி செல்கிறது. இதனால் நேற்று அந்த தெருவைச் சேர்ந்த ஜெகநாதன் மனைவி வெண்ணிலா காய்ந்த துணிகளை எடுக்கச் சென்றுள்ளார். அப்போது மின்சார கம்பி இரண்டு இடங்களில் அறுந்து விழுந்துள்ளது. இதனை சற்றும் எதிர்பாராத விதமாக அவர் மீது மின்சாரம் பாய்ந்தது. இதையறிந்த அருகில் இருந்த ராஜேந்திரனின் மகள் ராசாத்தி அவரை காப்பாற்ற சென்ற போது அவர் மீது மின்சாரம் பாய்ந்தது. இதனால் அவரது வலது கையில் மின்சாரம் பாய்ந்து காயம் ஏற்பட்டது. உடனடியாக இருவரையும் குத்தாலம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்டு தற்போது சிகிச்சை பெற்று வருகின்றனர்.